எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீயே நம்ப முடியாத அதிசயம் உன் வாழ்வில் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில சொல்லட்டா நம்மளே நம்ப முடியாத அதிசயம் நம்ம வாழ்க்கையில நடக்கும் கண்டிப்பா. அது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நடத்தணும், ஒரு அற்புதத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்மளே நம்ப முடியாத அதிசயம் நம்ம வாழ்க்கையில நடக்கும். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் அதிசயம் நடக்கணும், அற்புதம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விரும்புவதுண்டு. மனிதனுடைய இதயமோ ஏதாவது ஒண்ணு நடக்கணும் நம்ம வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி ஆசைப்படும். அது வயதுக்கு ஏத்தது மாதிரி அந்த ஆசைகள் மாறிட்டே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, சின்ன பிள்ளைங்க படிக்கிற பாடங்கள் மனசுல பதியணும், நல்ல டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு சொல்லி விருப்பத்தோட படிப்பாங்க. ஆனா டெஸ்ட் ஒழுங்கா எழுதாம, ஐயோ இது ஒழுங்கா எழுதலையே, இனி எனக்கு இதுல மார்க் கம்மியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஆனா அப்படி அவங்க பயந்த காரியங்கள் அவங்களே நம்ப முடியாத அளவு மார்க் அதிக அளவு ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அதே போல அதாவது கொஞ்சம் வயசு வந்த பிறகு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம். அப்போ அவங்க எனக்கு இந்த ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லி நம்பி ஒரு படிப்பை எடுத்திருப்பாங்க. ஆனா படிச்சு முடிச்ச பிறகு எங்கெல்லாமோ அலைஞ்சு தெரிஞ்சிட்டு அந்த ஜாப் கிடைக்காத நேரம் இனி எனக்கு இந்த ஜாப்பு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்திருப்பாங்க. ஆனா அவங்க கிடைக்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த அந்த வேலை அவங்களுக்கு திருப்பி கிடைக்க ஆண்டவர் நினைச்சாருன்னா முடியும். அதே போல கொஞ்சம் வயசான பிறகு திருமண காரியங்கள்ல தடை தடையா வருது, திருமணமே வாய்க்க மாட்டேங்குது அப்படின்னுட்டு இனி நமக்கு திருமணம் முடியாது, ஏன்னா வயசு தள்ளிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலையில கூட இருக்கலாம். ஆனா திருமணமே நடக்காது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த அந்த காரியத்துல வர ஆண்டவர் நினைச்சாருன்னா நல்ல ஒரு துணைய அவரால தர முடியும். காலங்கள் பிந்தினாலும் நல்ல ஒரு துணைய ஆண்டவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா தர அவரால முடியும். அதே போல கர்ப்பத்தின் கனிக்காக வருஷ கணக்கு ஆயிடுச்சு, மேரேஜ் முடிஞ்சு, ஆனா வருஷங்கள் தான் போயிருக்கே தவிர என் வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனி இல்லையே, எனக்கு வயசாயிடுச்சு, இனி எனக்கு கர்ப்பத்தின் கனி வாய்க்குமோ வாய்க்காதோ அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த அந்த காரியத்திலேயும் ஆண்டவர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய அவர் நினைச்சார்னா முடியும். வியாதியின் நிமித்தமாக கஷ்டம் வேதனை அப்படின்னு சொல்லி பல டாக்டரை போய் பார்த்துட்டு இந்த வியாதியெல்லாம் இனி சரியாகுமோ ஆகாதோ அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த அந்த காரியத்துல வர அந்த வியாதியையும் ஆண்டவர் நினைச்சாருன்னா சரியாக்க முடியும். அதுக்கு என்ன வேணும்? கண்டிப்பா நம்ம விசுவாசம் வேணும். நம்ம விசுவாசத்தோட ஆண்டவர் சமூகத்துல காத்து இருக்கும் போது எந்த காரியங்கள் நமக்கு நம்பிக்கை இழந்து போயிருக்குதோ அந்த காரியத்தை ஆண்டவர் அழகா நம்மளே நம்ப முடியாத அளவு நம்ம வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய அவரால முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ நம்ம பைபிள்ல மத்தேயு 19வது அதிகாரம் 26வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, மனுஷனால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் மனுஷனால செய்ய முடியாத காரியங்கள் நிறைய இருக்கு. ஆனா அந்த காரியங்களை எல்லாமே தேவனால செய்ய முடியும், அவரால எல்லாம் கூடும். உங்க வாழ்க்கையில தடைப்பட்டு கொண்டு இருக்கிற அந்த காரியங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைச்சாருன்னா கண்டிப்பா அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவரால முடியும். அதே போலதான் மனுஷனால முடியாத காரியங்கள், இந்தந்த காரியங்கள்லாம் முடிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட கூட வாக்கு வேற தந்திருப்பாங்க. ஆனா ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்களால அந்த காரியங்களை செய்து நமக்கு தர முடியாத நேரத்துல சொன்ன வாக்கை நிறைவேற்ற முடியாம கடந்து போயிருப்பாங்க. அப்படி நம்பிக்கையோட தந்த வாக்கை வர மனிதன் நினைச்சா சில டைம் வந்து செய்ய முடியாம ஆகுது. ஆனா ஆண்டவர் ஒரு வாக்கு தந்தாருன்னா அது நாட்கள் தள்ளி போகலாம், காலங்கள் தள்ளி போகலாம், ஆனால் கண்டிப்பா அந்த வாக்கு நிறைவேறும். மனிதனால் முடியாத காரியத்தை கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால வாழ்க்கையில செய்ய முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு அற்புதம் வேணும் அப்படின்னா ஆண்டவர் நம்மிடம் ஒன்னே ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு, விசுவாசம். நம்ம வாழ்க்கையில ஆண்டவரை குறிச்சு ஒரு விசுவாசம் இல்லை அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கிற அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில எதிர்பார்ப்பு இருக்கிறது போல, ஆண்டவர் என் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு, நானே எதிர்பார்க்க முடியாத அதிசயத்தை ஆண்டவர் என் வாழ்க்கையில செய்வாரு அப்படிங்கிற ஒரு அற்புதம், ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத காரியத்தை வர ஆண்டவர் செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறாரு. இப்ப பாருங்க, பைபிள்ல ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கலாம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திட்டு போறாங்க. அப்போ அங்க செங்கடல் வந்து போக முடியாத அளவு தடுத்துட்டு இருக்கு. ஆனா அந்த மோசே செங்கடலை அப்படி கை நீட்டின உடனே அந்த செங்கடல் ரெண்டா பிளக்குது. அதன் வழியா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கடலை தாண்டி செல்றாங்க. பாருங்க, ஒரு சாதாரண மனிதன் செங்கடலை பிளக்க முடியுமா? ரெண்டா முடியாத காரியம் அல்லவா? அப்போ செங்கடலை பிளக்கிற அளவு வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த மோசேயை தெரிந்து கொண்டாரு. மோசேயோடு இருந்து ஆண்டவர் அந்த செங்கடலை ரெண்டா பிளக்கிறாரு. அப்போ செங்கடலே ரெண்டா பிளந்த ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், பயப்படுகிற அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவரால முடியாதா? கண்டிப்பா முடியும். அது எந்த காரியமா இருந்தாலும் இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி கலங்கி போய் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அவர் அற்புதத்தை செய்ய முடியும். என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, என் வாழ்க்கையில நான் எண்ணின காரியம் எதுவுமே நடக்காது, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கவே நடக்காது, அதுவும் குறிப்பா இந்த காரியங்கள்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி கலங்கி போய் இருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் அந்த காரியத்தை உன் வாழ்க்கையில அற்புதமா நடத்தி அதிசயத்தை காண செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. கலங்குகிற உங்க கண்களை ஆண்டவர் நோக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. மனுஷன்ட்ட நீங்க கலங்கல, ஆண்டவர்கிட்ட கலங்கி போயிருக்கீங்க, கண்ணீர் வடிச்சிட்டு போயிருக்கீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கலங்கி இருக்கிற உங்க வாழ்க்கை, கண்ணீர் வடிக்கிற அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வாரு. கலங்காதீங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்களே அதிசயத்தை காணும்படியா, அற்புதத்தை காணும்படியா, கண்டிப்பா ஆச்சரியப்படும்படியான ஒரு அதிசயத்தை இன்னைக்கு உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. அதனால நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, விசுவாசிங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காதா அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற அந்த காரியத்துல அவங்களையே ஆச்சரியப்படும்படியான அளவுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை இன்றைய நாள்ல செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில எந்தெந்த காரியங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறாங்களோ, எந்தெந்த காரியங்களுக்காக கவலையோடு உங்க பாதத்துல அப்பா அமர்ந்திருக்கிறாங்களோ, அந்த காரியத்துல ஒரு பெரிய விடுதலைய, ஒரு பெரிய அற்புதத்தை கண்டுகொள்ள அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.